நமது எழில்மிகு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் ஒரு தந்தையின் இதயத்தோடு என்கிற புனித யோசேப்பிற்கான சுற்றுமடலில் புனித யோசேப்பிற்கு திரு அவை அளித்திருக்கும் மதிப்பும் மரியாதையும் வணக்கமும் பற்றி இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. 1. அருளாளர் திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் புனித யோசேப்பை கத்தோலிக்க திரு அவையின் பாதுகாவலர் என்று அறிவித்தார். 2. வணக்கத்திற்குரிய திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் புனித யோசேப்பை தொழிலாளர்களின் பாதுகாவலராக அறிவித்தார். திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் புனித யோசேப்பை மீட்பரின் பாதுகாவலராக அறிவித்தார். இறுதியாக திருத்தந்தை அவர்கள் அகில உலக திரு அவையில் புனித யோசேப்பு நல் மரணத்தின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகின்றார்.